அரசாங்க பணியாகட்டும், அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு, அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு, முக்கியமாக இந்த மகர ராசி இருக்கிறவங்களாம், மகர ராசிக்கெல்லாம் மொத்த பேருமே அரசியல் துறையில் தான் இருப்பாங்க. மேக்சிமம் அதில் தொட்டு தான் ஒன்று அரசாங்க தரப்பு வேலை இல்லை அரசியல் துறைக்கு தொடர்பு இருக்கிற மாதிரி மக்கள் தொடர்போடு இருப்பாங்க. காரணம் 8ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி சந்திரன். தாயார் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கணுங்க. இந்த நேரத்தில் தாயாருடைய உடல்நலத்தில் அக்கறை, ஏன்னா செவ்வாயுடைய பார்வை நேரடியாக அங்கே விழத்தால் தாயாருடைய உடல்நலத்தில் கண்டிப்பாக மகர ராசிக்காரங்க அக்கறை எடுத்துக்கணும். தந்தையின் உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். இந்த நேரத்தில் தந்தையாருடைய உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகும். ஒரு சூரியன் போல இருப்பார், திருப்பி பழைய நிலைமை எழுந்து உக்காஞ்சிருவார். குடும்பத்தில் எது ஏதோ நடக்குதுடா என்னன்னு தெரியல, நான் போய் பார்க்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவரே கிளம்பிடுவார். இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னே தெரியாது. 2ஆம் இடத்துல ராகு பகவான் குருவோட பார்வை வாங்கத்தில் ஏதோ சைலண்ட்டாக போயிட்டுருக்கு. நம்மளுக்கு ஆசைகள் அப்பப்போ எதனா தேவையில்லாத விஷயத்தை நாமளும் எதனா ஒரு பொருளை நாம் இழந்துடுறோம். மகராசிக்காரன் சில பேர் கேட்டு பாருங்க, இந்த பொன் நகையெல்லாம் இழந்திருப்பாங்க, வெள்ளி நகையெல்லாம் இழந்திருப்பாங்க. எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்கு இந்த தமிழ் மாதம் புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம், நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலம், நம்ம ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒளி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாருமே ஒளி இல்லாமல் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு 12 வருடம் கூட சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 12 ஆண்டுகள் கூட சொல்லக்கூடிய அமைப்பை பெறுது. எப்படி தான் அவங்களும் வாழ்க்கையை புரட்டி போட்டு தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. எதையும் சமாளிக்கின்ற திறமை அவங்கள தவிர, ஏன்னா ஜீவன கர்மா என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது அவங்க தான். மற்றவங்களுக்காக பணிவிடை செய்வதும் அவர்களே. மகர லக்னனாக இருக்கட்டும், மகர ராசியானா இருக்கட்டும், கொடுக்கக்கூடிய இடத்துல நாம் இருக்கோம், கொடுத்து தான் தீரணும். முதல்ல நாம் புரிஞ்சுக்கணும், நாம் இப்பிறவியில் பிறந்ததுக்கான அமைப்பே அதான். அப்போது நாம் கல்வியாகட்டும், உடற்பயிற்சியாகட்டும், அல்லது நாம் கொடுக்கக்கூடிய உணவாகட்டும், நாம் சொல்லுகின்ற சொல்லாகட்டும், ஏன்னா 2ஆம் இடத்துல சனி என்பது மக்களுடைய தொடர்பு, வைத்தியமாகட்டும், கல்வியாகட்டும், போதிக்கின்ற அமைப்பாகட்டும், எதுவாக குருவான இருக்கட்டும், நமக்கு கொடுக்கின்ற அமைப்பில் நாம் இருக்கிறோம். அதனால் கொடுத்து தான் தீரணும். நம்மளை தாண்டினா தான் லாபம். 11ஆம் இடத்துக்கு வருது. சனி பகவான் 2ஆம் இடத்துல, ராகு பகவானும் சனி பகவான் 3ஆம் இடத்துல வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலத்திலையும் தொந்தரவான விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, மன அழுத்தத்தில் இருந்து வந்த தடைகள் இப்பொழுது விலகும். ஒரு ஃப்ரீனஸோட வேலை செய்வீங்க ஐயா. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த புரட்டாசி மாதத்தில் ஆரம்பத்திலேருந்தே ஃப்ரீனஸோடு நீங்கள் இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் பெறும். ஒரு 15-20 தேதிக்கு அப்புறம் உங்கள் வேலையில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் மாற்றத்தை கொடுக்கும். நிறைய விஷயங்களை மாட்ட போகிறீங்க, மாற்றி வரப்போகக்கூடிய காலமெல்லாம் கொடுக்க போகுது. உங்களுக்கு ஆஃபரான காலம் என்று கூட சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் மைனஸ் இருக்குது, விரயம் என்பது கண்டிப்பாக உண்டு, நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனால் அது சுப விரயமாக மாற்றக்கூடிய தன்மையும் இந்த நேரத்தில் கிடைக்க போகுது.
ஒரு ப்ளஸ்ஸான விஷயம் எதுனா, சூரிய பகவான் நம்ம ராசிக்கு 9ஆம் இடத்துல வருவது. அரசாங்க பணியாகட்டும், அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு, அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு, முக்கியமாக இந்த மகர ராசி இருக்கிறவங்களாம், மகர ராசிக்கெல்லாம் மொத்த பேருமே அரசியல் துறையில் தான் இருப்பாங்க. மேக்சிமம் அதில் தொட்டு தான் ஒன்று அரசாங்க தரப்பு வேலை இல்லை அரசியல் துறைக்கு தொடர்பு இருக்கிற மாதிரி மக்கள் தொடர்போடு இருப்பாங்க. காரணம் 8ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி சந்திரன். தாயார் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கணுங்க. இந்த நேரத்தில் தாயாருடைய உடல்நலத்தில் அக்கறை, ஏன்னா செவ்வாயுடைய பார்வை நேரடியாக அங்கே விழத்தால் தாயாருடைய உடல்நலத்தில் கண்டிப்பாக மகர ராசிக்காரங்க அக்கறை எடுத்துக்கணும். தந்தையின் உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். இந்த நேரத்தில் தந்தையாருடைய உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகும். ஒரு சூரியன் போல இருப்பார், திருப்பி பழைய நிலைமை எழுந்து உக்காஞ்சிருவார். குடும்பத்தில் எது ஏதோ நடக்குதுடா என்னன்னு தெரியல, நான் போய் பார்க்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவரே கிளம்பிடுவார். இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னே தெரியாது. 2ஆம் இடத்துல ராகு பகவான் குருவோட பார்வை வாங்கத்தில் ஏதோ சைலண்ட்டாக போயிட்டுருக்கு. நம்மளுக்கு ஆசைகள் அப்பப்போ எதனா தேவையில்லாத விஷயத்தை நாமளும் எதனா ஒரு பொருளை நாம் இழந்துடுறோம். மகராசிக்காரன் சில பேர் கேட்டு பாருங்க, இந்த பொன் நகையெல்லாம் இழந்திருப்பாங்க, வெள்ளி நகையெல்லாம் இழந்திருப்பாங்க. ஏன் இழந்தாங்கன்னு தெரியாது, எதனால் தொலைஞ்சு போச்சு, அங்கே தான் இருக்கும். திருடிட்டேன்னு சொல்லிட்டு யாரோ திருட்டு போயிட்டாங்க அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாகி இருக்கும். பிம்பம் தான் எல்லாமே, மாய பிம்பம் தான். எங்கேயோ நாம் மறதியாக வச்சுட்டு இருக்கிற பொருளை நாம் தேடுகின்ற காலமெல்லாம் கொடுக்கும். நம் வாழ்க்கை தரத்தில் நிறைய விஷயங்கள் மாறுகின்ற அமைப்பை இந்த மாதம் புரட்டாசி மாதம் புரட்டி போட போகுது. ஏன்னா சுக்கிரனுடைய பார்வை நேரடி பார்வை 3ஆம் இடத்தை பார்க்கறதும், கம்யூனிகேஷன் கிடைக்காத விஷயம்லாம் கிடைக்கும். அவர் நீச்சகதியை பெற்றாலும் பரவாயில்ல, அவருக்கான பார்வை பரிவர்த்தனை யோகம் உண்டு. சூரியனுடைய பார்வை பரிவர்த்தனை யோகம் உண்டு. அரசாங்க தரப்பில் எனக்கு வேலை கிடைக்கலன்றவங்களுக்குலாம் வேலை கிடைக்கும். அதுக்காக நம்ம வேலை போட்டுருந்தா அந்த லிஸ்ட்டில் இல்லாமல் இருந்தால் நம்ம லிஸ்ட்டில் நம்ம பேர் வரும். வேலைக்காக தேடி இருந்தால் அந்த வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கிறதுக்கான பாக்கியம். இதெல்லாம் இந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய காலம் என்று சொன்னால் மிகைப்படுத்த முடியாது மகர ராசி. அதுவும் இல்லாமல் இந்த மாதத்தில் ஒரு 15 தேதிக்கு அப்புறம் குரு பகவானுடைய அதிசாரத்தால் நேராக கடகத்துக்கு வந்து உச்சம் பெற்று நேரடி பார்வையால் நம்மளை பார்க்குறார். எந்த விதமான தோஷத்துமே இருக்கட்டும், ஐயா உங்களுக்கு ஜாதகத்தில் நீச்சகதி பெற்று 2ஆம் இடத்துல மகர லக்னமோ இல்லை மகர ராசியோ உங்களுக்கு குரு பகவான் நீச்சகதி பெற்றிருந்தால் அந்த தோஷமெல்லாம் இப்போ நிவர்த்தி அடைஞ்சு ஆட்டோமேட்டிக்காக திருமணம், குழந்தை பேர் என்னென்ன இருக்குதோ, என்னென்ன விஷயங்கள் தடையில்லாமல் போச்சு, வேலை வாய்ப்பு இதெல்லாம் விஷயங்கள் இல்லாமல் போச்சு, இதெல்லாம் இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிடும். கிரகங்கள் சாரம் என்ன, இங்கே பூசாமல் இருந்தால் பூசும், அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. எது எது நிறைவேற்றப்பட முடியும் இருந்த இந்த பிரச்சனைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படக்கூடிய காலமாக மாறுது இறைவன். அதனால தான் எல்லா கோள்களுக்கும் ஒரு திடமான அமைப்பை கொடுத்துருக்கான். சங்கடத்தை கொடுக்குறவன் 2.5 வருஷமாக வச்சுருக்கான், பொறுமையோடு செயல்படுத்தும், அவன் பொறுமையாக தான் கொடுப்பார். வேகம் கொடுக்கக்கூடிய சந்திரன் நம்ம ராசிக்கு 7ஆம் அதிபதி. வெளி வட்டார தொடர்புலாம் பப்ளிக் கடகடன்னு நீங்களாம் ப்ரெஸ்ஸுக்கு போனீங்கன்னா, நீங்களாம் மீடியாலாம் போனால் வேகமாக இருக்கும் உங்களுடைய பேச்சு கீச்சு எல்லாமே சீக்கிரமாக போய் சரௌண்டிங்கில் போய் சேர்ந்துடும்.
மக்களுடைய தொடர்பு எல்லாமே செந்தடை கொடுக்குது. வெற்றி ஒரு 5 நாள் வேகமாக இருக்கும், 5 நாள் எதுவுமே இல்லாமல் தான் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறது, வேறு வழி கிடையாது. வலதுபிறை தேய்பிறை. 8ஆம் அதிபதி சூரியன், மறைமுக வருமானம், நிரந்தரமான அமைப்பு, ஒரு சைலண்ட் போய் கம்பீரத்தை கொடுக்கும். நம்மளை யார் பின்னாடி இருக்கிறாங்க, பின்னாடி இந்த ஆள் வேலை செய்கிறாங்கப்பா, அவங்களுக்கு வெயிட்டான ஆள்பா அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அவங்களாம் டச் பண்ணிக்காத, அவங்களுக்கு பேக்ரவுண்ட்லாம் உனக்கு இருக்குது. பேக்ரவுண்ட் தான் 8. அந்த பேக்ரவுண்டான விஷயம் சூரியன் இருக்கிறாருன்னா அப்போ அரசாங்கம் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான அமைப்பெல்லாம் உண்டு. அந்த அமைப்பெல்லாம் இப்போ கூடுதலோட கவனத்தோடு நம்மளுக்கு வரப்போகுது. நல்ல முன்னேற்றம் தருகின்ற அமைப்பாகும். இந்த பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க நம்ம கவனத்தை எடுத்துக்கணும். இந்த நேரத்தில் பெற்றவர்கள் அவங்க மேலேயும் நாம் கவனத்தை எடுத்துக்கணும். முதியவர் என்று சொல்லக்கூடிய தாயார் உடத்தில் கவனத்தை, ஏன்னா செவ்வாயோடைய பார்வை நேரடி பார்வை, ஹாஸ்பிட்டல் பக்கம் போகிறது, போக்குவரத்து, உடல் தொந்தரவு, இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கும் தொந்தரவு கொடுக்கும். ஏன்னா 9ஆம் இடத்துல சூரியன் இருக்குது, நீச்சகதி பிரிக்கின்ற சுக்கிரன் இருக்கார். அவருக்காக நாம் தந்தைக்கான செலவினத்தை நாம் எடுத்துக்கணும். நம்மளுக்கு 100% நன்மையை தரும். பேடான விஷயங்கள் விலகும். சுப பார்வையின் நேரடி பார்வையும், எல்லாருமே குரு பார்வை தான் எடுத்துருக்காங்க. நான் என்ன பண்ணுறது, சனிதான் தொழிலே. ஒரு மனிதனுக்கு சனி பகவான் நன்றாக இருந்து விட்டால் தொழில் ஸ்தானம் வலுத்து அவமான் போய்கின்னு இருப்பான். ஜாதகம் கூட பார்க்க மாட்டான், யூடியூப் தள்ளி கூட பார்க்க மாட்டான். அவமான்னு அவன் வேலையை உண்டு அவன் உண்டு போவான். சேனலில் எந்த ஜோசிகாரன் சொல்கிறான், நம்மளுக்கு நேரம் கெட்டு போனால் தான் எந்த ஜோசிகாரன் என்ன சொல்கிறான்னு தெரியலையே, நம்மளுக்கு என்ன ராகு எங்கே வந்திருக்காரு, குரு எந்த இடத்துல இருக்கார், என்ன பண்ண போகிறார், நம்மளை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாரா அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் தோன்றும். இது எல்லாருக்கும் வரக்கூடிய, நாங்களும் தேடினவர், நாங்களும் கடினமான சூழ்நிலையில் இருக்கும்போது எல்லாரும் தேடினவர். யாரும் தேடாமல் நிறைவு என்பது கிடையாது. ஜோசிகாரனை சொல்லாமல் நடந்துடுமா? ஜோசிகாரங்க மட்டும் ராகு பகவான் விட்டுருவாரா, இல்லை கேது பகவான் விட்டுருவாரா? யாரையும் யாரையும் விட மாட்டார். இல்லை சனி பகவான் தான் சும்மா தான் போவார். அவர் வேலையை என்ன கொடுக்கணுமோ கொடுத்துட்டு போவார். அதே போல் குரு பகவானுடைய உச்சம் பெற்று நம்ம பார்வை பார்க்கும்போதெல்லாம் இந்த தோஷங்கள் நிவர்த்தி அடையும். நம்ம வாழ்க்கை தரத்தில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள், தடையான விஷயங்கள்லாம் மாறத்துக்கான காலமாக இந்த புரட்டாசி மாதம் புரட்டி போடுகின்ற மாதமாக மாறப்போது. பரிவர்த்தனை யோகம் பெறுகின்ற புதனால சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, பத்திரத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை, தாயாரிடம் இருந்து வந்த பிரச்சனை, உங்கள் உறவில் இருந்து வந்த பிரச்சனை, இதெல்லாம் மாறி நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கிறதுக்கான அமைப்பாக அந்த மாறும். பொலிவாக இருக்க போகிறீங்க. உங்களை பார்த்தா 10 பேர் அரசியலை கூப்பிட்றதுக்கான வாய்ப்புகளும் தேடி வரதுக்கின்ற காலமாக இருக்கும். திடீர்னு பார்த்தா உங்கள் பேர்லாம் என்ட்ரி பண்ணிவிடுவாங்க. என்னன்னே தெரியல, எப்படி தான் வந்தீங்கன்னு தெரியல. நல்லது நடக்கும், மேலும் நல்லதெல்லாம் நடக்கும். அந்த இறைவன் ஏழுமலையான் வெங்கடாஜலபதி தொழுவன் இறைவன் அந்த உங்களை பற்றற்ற வாழ்க்கையில் இருந்தவங்களாம் இனிமேல் நல்லபடியாக மாறுவாங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.